இறை நம்பிக்கை. நம்பிக்கைக்குரிய நாயனே, நம்பியவர்களை கலங்க வைக்காத ஏகனே, உன்னை நாம் பாராட்டுகிறேன். பாராட்டுகள் அனைத்தும் உனக்கே உரித்தானவை. நீ மனிதனை படைத்து அவன் வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்தையும் அமைத்து கொடுத்திருக்கிறாய். தம் வாழ்க்கையை சிறப்புடன் அமைத்துக் கொள்வதற்காக சிலர் அரும் பாடுபடும் அதே நேரத்தில் வேறு சிலர் உன் மீது முழு நம்பிக்கை வைத்து பெருமிதத்துடன் வாழ்கிறார்கள். இவர்கள் உன் மீது முழு நம்பிக்கை வைக்கிறார்கள். எனவே நீ இவர்களின் எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறாய். இறை நம்பிக்கை என்பது இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்று. அதே நேரத்தில் இறைவழி நடப்பவர்களுக்கு இறுதி எல்லைகளில் ஒன்று. முறைப்படி இறைவன் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் மிக குறைவு. இதை சரிவர உணர்ந்து கொள்வதே சிரமம். உணர்ந்து செயலாற்றுகிறவர்களை பற்றி கேட்க வேண்டுமா? இறைவன் மீது எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டும்? உலகை படைத்தவன் அவன், உங்களையும் என்னையும் படைத்தவன் அவன், நமக்கு உணவையும் பசியையும் படைத்தவனும் அவன்தான். சம்பாத்திய முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு இறைவனே என் பசிக்கு உணவு கொடு என்று ஓலமிடலாமா? இறை நம்பிக்கை என்றால் என்ன? இறைவன் மீது முழு நம்பிக்கை வைப்பவர்கள் எதற்காக சிரமப்பட்டு உழைக்க வேண்டும்? அதற்கு தேவை என்ன? நம்பியவர்களுக்கு துரோகம் செய்யாத இறைவன் மனிதனின் தேவையை முடித்து கொடுக்க மாட்டானா? இவ்வாறு இறை நம்பிக்கை குறித்து எண்ணற்ற வினாக்கள் எழுப்பப்படுகின்றன. முறைப்படி அனைத்தையும் நாம் ஆராய்வோம். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் எப்படி நடந்தார்கள்? அவர்கள் அது பற்றி என்ன சொன்னார்கள்? ஏன் சொன்னார்கள்? நீங்களும் நானும் இறைவன் மீது எப்படி எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பன போன்றவற்றை உரிய இடங்களில் ஆராய்வோம். குர்ஆன் பேசுகிறது.
ஆம், இறை நம்பிக்கை குறித்து குர்ஆன் என்ன பேசுகிறது என்று முதலில் நாம் பார்க்க வேண்டும். அது தெய்வ நூல். அதன் கருத்துக்கு மாறுபட்ட அனைத்தும் குப்பையில் போட வேண்டியவை. எனவே திருக்குர்ஆனின் கருத்துக்கு நாம் முதலிடம் கொடுப்போம். அப்புறம் பெருமானாரின் பொன்மொழிகளையும் நபித்தோழர்களின் நடைமுறைகளையும் ஆராய்வோம். அடியில் இடம்பெறும் கருத்துகள் அனைத்தும் திருக்குர்ஆனில் உள்ளவை. நீங்கள் உண்மை முஸ்லிம்களாக இருந்தால் இறைவனை நம்புங்கள். இறை நம்பிக்கைக்கும் உண்மை முஸ்லிமுக்கும் இடையிலுள்ள தொடர்பு இங்கு வலியுறுத்தப்படுகிறது. ஒருவன் இறைவனை நம்பினால் அவனுக்கு அது போதுமானது. இறைவனை நம்பினோர் கைவிடப்படார் என்ற கருத்து இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. இறைவனை தவிர்த்து நீங்கள் யாரை உதவிக்கு அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகளே. மனிதனுக்கு உதவி செய்ய தகுதியானவன் இறைவன் ஒருவனே. மனிதனுக்கு மனிதன் செய்யும் உதவி குறிப்பிடத்தக்கதல்ல. இறைவனை நீங்கள் நம்புங்கள், அவன் உங்களுக்கு உதவி செய்யக்கூடும். உங்களைப் போன்ற சாதாரண மனிதர்களை நம்பிவிடாதீர்கள். உங்களுக்கு ஏற்பட்டிருப்பது போல் அவர்களுக்கும் பல தேவைகள் ஏற்பட்டிருக்கக்கூடும். தம் தேவைகளையே முடித்துக் கொள்ளாத அவர்கள் உங்கள் தேவைக்கு எப்படி உதவப் போகிறார்கள்? அவர்கள் மீது எப்படி நம்பிக்கை வைக்கலாம்? இந்த கருத்தை நமக்கு இந்த இறைவசனம் கொடுக்கிறது. இறைவனை தவிர்த்து நீங்கள் எவற்றை வணங்குகிறீர்களோ அவற்றால் உங்களுக்கு உணவு கொடுக்க முடியாது. எனவே இறைவனிடமே உணவை தேடுங்கள், அவனையே வணங்குங்கள். இங்கு சிந்தனைக்கு விருந்து கொடுக்கப்படுகிறது. இறை நம்பிக்கை அடிப்படையிலேயே இறைவணக்கம் உருவாகிறது. இறைவனை முறைப்படி நம்பியவர்கள் அவனின்றி அணுவும் அசையாது என்பதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டவர்கள் கண்டிப்பாய் அவனை வணங்குவார்கள். அவர்களுக்கு உண்மை தெரியும். அவனை தவிர்த்து வேறு யாரும் எதுவும் இந்த உரிமையை பெறவில்லை. நம்பிக்கை என்பது இறைவனுக்கு மட்டுமே சொந்தமான ஒன்று. என்றைக்குமே யாரையுமே அவன் மோசம் செய்ய மாட்டான். ஏனெனில் மனிதனைப் போல அவன் சுயநலம் கொண்டவன் அல்லன். எனவே உங்கள் முழு நம்பிக்கைக்கு அருகதையுள்ளவன் இறைவன் ஒருவனே.
திருமறையின் கருத்துகள் மிக ஆழமானவை. இது போன்ற சிறிய நூல்களில் அவற்றின் உட்பொருள்கள் அனைத்தையும் இடம்பெறச் செய்வது சாத்தியமில்லை. ஆயுள் முழுவதும் எழுதினாலும் அவற்றிற்கு வரம்பு காண முடியாது. என்றாலும் இறைவன் மீது மனிதன் வைக்கும் ஆதாரங்களாக இறை வசனங்கள் சிலவற்றை மேலே குறிப்பிட்டேன். இவ்வளவு போதும். மனிதன் எதை நம்புகிறான், எதை நம்பவில்லை என்பதை தெளிவாக எழுத முடியாது. சிலர் வானசாஸ்திரத்தையும் ரேகை இயலையும் நம்புகிறார்கள். வேறு சிலர் தம்முடைய உடல் பலத்தையும் செயல் பலத்தையும் நம்புகிறார்கள். இவர்கள் தம் கையை நம்பி வாழ்கிறவர்கள். மற்றும் சிலர் மற்றவர்களின் உழைப்பையும் உதவியையும் நம்புகிறார்கள். இவர்கள் அனைவரும் தத்தம் கொள்கைக்கு தேவையான ஆதாரங்களை தேடி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வலக்கரத்தில் உள்ள நேர்கோடு ஒன்று நடுவிரல் வரை சென்றுவிட்டால் அது செல்வத்தின் அறிகுறி என்றும், அந்த கோடு இடையில் துண்டிக்கப்பட்டு இருந்தால் அது வறுமையின் பிரதிபலிப்பு என்றும் ரேகை நிபுணர்கள் சொல்வார்கள். இதை நம்புகிறவர்களில் பலர் அவர்களின் கையை பார்த்த ரேகை நிபுணர் ஒருவர் உங்களுக்கு இன்னும் 2 ஆண்டுகளில் திரண்ட செல்வம் கிடைக்கப் போகிறது என்று சொல்லிவிட்டால் போதும். இவர்கள் 2 ஆண்டுகள் வரை அந்த கற்பனை செல்வத்தை எண்ணியபடி வானத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். இதற்கிடையில் அவர்கள் அந்த செல்வத்தை அடைவதற்காக எத்தகைய முயற்சியையும் எடுப்பதில்லை. கையில் இருக்கும் கோடுகள் இறைவனால் உருவாக்கப்பட்டவை. அவற்றை இறைவனின் எழுத்துக்கள் என்றும் சொல்லலாம். அவற்றுக்கு ஏதேனும் பொருள் இருக்கத்தான் வேண்டும். என்றாலும் அந்த பொருளை சரிவர தெரிந்து கொண்டவர்கள் மிகவும் அரிது என்றே நான் எண்ணுகிறேன். இந்த துறையில் அனுபவம் பெற்றவர்கள் எங்கேயாகிலும் இருக்கலாமே தவிர எங்கும் இருக்க முடியாது. அவர்களை தேடி பிடிப்பதே சிரமம். தேடி பிடித்து விட்டாலும் அவர்களிடமிருந்து உண்மையை வெளியில் கொண்டு வருவது மிகச் சிரமம். இந்த தொல்லைகளெல்லாம் எதற்கு? கைக்கோடுகளை நம்புவதை விட அவற்றை படைத்த இறைவனை நம்புவது சிறந்ததல்லவா? என்றாலும் மனிதன் இது போன்ற காரியங்களில் பெரிதும் அக்கறை செலுத்துகிறான். அனைத்துக்கும் இறைவனே காரணகர்த்தா என்பதை மனிதன் நம்பினாலும் அந்த காரணகர்த்தாவின் மீது பொறுப்பை போட்டுவிட்டு பேசாமல் இருப்பதற்கு அவன் மனம் இடந்தர மறுக்கிறது. அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு இறைவன் மீது பொறுப்புகள் முழுவதையும் நீங்கள் போட்டுவிட்டால் அவன் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பான் என்று பெருமானார் கூறினார்கள். இத்தகைய இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அந்த காலத்தில் அதிகமாக இருந்தார்கள். அவர்கள் பெருமானாரை நேருக்கு நேர் நின்று பார்த்தவர்கள், அருகில் உட்கார்ந்து உரையாடியவர்கள். எத்துணை பெரிய பேற்றை அவர்கள் பெற்றிருந்தார்கள். எவ்வளவு ஆழமான இறை நம்பிக்கையை அவர்கள் அடைந்திருந்தார்கள்.
அவர்கள் மற்ற எவரையும் பின்பற்றவில்லை. மேற்குறிப்பிட்ட எந்த வகுப்பிலும் அவர்கள் சேரவில்லை. வான இயலுக்கும் ரேகை சாஸ்திரத்துக்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. செயல் பலத்துக்கும் அவர்கள் பெருமை கொடுக்கவில்லை. பணத்தை கூட அவர்கள் மதிக்கவில்லை. பெட்டியில் உள்ள செல்வத்தை எல்லாம் அவர்கள் இறை வழியில் தர்மம் செய்தார்கள். கையில் இருக்கும் பணத்தை விட இறைவன் உங்களுக்கு கொடுக்கப் போகும் நல்லருளை அதிகமாக நம்புங்கள். மக்களுக்கு மத்தியில் நீங்கள் செல்வனாக இருக்க ஆசைப்பட்டால் இப்படி செய்யுங்கள் என்றும் பெருமானார் கூறியிருக்கிறார்கள். இப்படி நம்புவது சிரமமான காரியம்தான் என்றாலும் அதை அசாத்தியம் என்றும் சொல்லிவிட முடியாது. ஏனெனில் இந்த வழியில் நடந்து காட்டியவர்கள் வரலாற்று ஏடுகளில் காணப்படுகிறார்கள். அறவழியை மக்களுக்கு போதித்த குற்றத்துக்காக இப்ராஹிம் நபி இயந்திரத்தின் மூலம் தீக்குழிக்கு வீசப்பட்டார்கள். வானலாவி உயர்ந்து துடிக்கும் தீ நாக்குகளுக்கு மத்தியில் அவர்கள் வந்து விழுந்த போது வானவர் ஜிப்ரீல் எதிரில் தோன்றினார். என்னுடைய உதவி உங்களுக்கு தேவையா? உதவ காத்திருக்கிறேன்.